ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெமினி Fine Tube பேசுகிறேன். கன்னி ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அக்டோபர் பதிமூணாம் தேதி டிரான்சிட் ஆகிறாரு. ஸோ இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்னெல்லாம் உங்களுக்கு தரப்போறார், இதனால என்ன பலன் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மூன்று மாதம் குரு பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு பத்துல இருந்தாரு. இப்போ வந்து பதினொன்னுல வர்றார். பதினொன்னில் லாப குரு. அப்ப லாப குரு என்னத்தை தருவார்? எல்லாத்துலேயுமே லாபத்தை தருவார். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையில மாற்றத்தை தருவார். வேலை தொழில். அப்போ வந்து நமக்கு வேலையில தொழில என்ன வேணும்? எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்றது பணம். அப்போ பணத்தை தான் இங்கே வந்து கொடுக்க போறார். கன்னிக்கு இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வரும். இதுல வந்து மெயினாக நீங்க பார்த்தீங்கன்னா குரு தான் வந்து உங்களுக்கு சுபகிரகம். அப்போ சுபகிரகம் எந்தெந்த ஸ்தானத்துல வந்தால் பணம் கொடுப்பாருன்னா ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், ஓ பதினொன்றாம் இடம் மிக மிக சிறப்பு. அப்போ பதினொன்னில் அவர் வந்து சாதாரணமாக வரல. ஸோ அவர் வந்து பாருங்க, கால் மேலே கால் போட்டுட்டு உச்சத்தை அடைகிறார். ஏன்னா புனர்பூச நட்சத்திரத்துலாம் அவர் கடக வீட்டில் உச்சம் அடைவார். அப்போ உங்களுக்கு வேலை தொழில்களில் மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாதிரி வேலை தொழில்? அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை மாற்றத்தை கொடுக்கும். அப்போ உள்நாட்டில் ட்ரை பண்ணுற ஆண் பெண் இருவருக்குமே வரும் பாருங்க, பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்கும். இப்போ இந்த விப்ரோ, டி டிவிஎஸ் இந்த மாதிரி கம்பெனிலாம் நீங்கள் ட்ரை பண்ணக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஐடி பீப்புளுக்கு குறிப்பாக வந்து பாருங்கள், கன்னியில் இருக்கிறவங்கலாம் ரொம்ப இந்த டெக்னாலஜிக்கல் கம்பெனிஸ்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பாருங்கள் கண்டிப்பாக வேலையை வந்து மாற்றி கொடுப்பார். வேலை தொழில் மாற்றத்தை கொடுக்கும். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றில் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீமேரேஜ் கனெக்டிங்கை பண்ண வைப்பார். இப்போ வந்து முதல் திருமணமாகி தோல்வி அடைஞ்சவர்கள்லாம் வந்து பாருங்கள், காதல் திருமணம் செய்வர்களுக்கும் இரண்டாவது திருமணம் செய்வதற்கும் நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் சிறப்பை கொடுப்பார். எப்போதுமே நமக்கு முதல் திருமணம் ஏழாம் பாவகம், ரெண்டாவது திருமணம் பதினொன்றாம் பாவகம். ஸோ பதினொன்னில் குரு வரக்குள்ள ரீமேரேஜ் வந்து பண்ணுவாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அதாவது முதல் திருமணத்துக்கு கூட உங்களுக்கு குருவின் பலன் வந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்த்துருவார். ஸோ உங்களுடைய அந்த ஸ்தானத்தை பார்க்கக்குள்ள நன்மையை வந்து கொடுப்பார். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்ப்பார். அப்போ குரு வந்து தனது அஞ்சாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கறதுனால முயற்சிகள், அப்போ முயற்சி வந்து கன்னிராசிக்காரங்க சின்னதாக ஒரு முயற்சி பண்ணாலே பெரிய லாபத்தை வந்து கொடுக்கக்கூடும். அப்போ இந்த முறை பார்த்துங்க, தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்தை இவர் பார்க்கறதுனால இன்னொன்று உங்களுக்கு வந்து சிறப்பு என்னன்னா, இந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குரு தான் உங்களுக்கு அடிப்படை தேவை. அதாவது பணம் இருந்தால் தானே நம்ம வீடு வாங்குவோம். அப்போ நமக்கு வந்து பாருங்க, சின்னதாக ஒரு நாற்பது லட்ச ரூபா வீடுனா அதுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாச்சும் நம்ம இனிஷியல் பேமெண்ட் வேணும். அப்போ இதை வந்து இனிஷியல் பேமெண்ட்டை லாபத்திலிருந்து குரு கொடுப்பாங்க. அப்போ வீடு வாங்குவீங்க, வாகனம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையக்கூடும். கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் நிச்சயமாக தொடர்ந்து வரக்கூடும். அதுக்கப்புறமா வந்து பாருங்க கல்வி. கல்வியில வந்து பாருங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கலாம். பதினொன்றாம் இடம் என்பது இரண்டாம் கட்ட படிப்பு. அதாவது யூஜி படிப்பாங்க, அப்புறம் பிஜி படிப்பாங்க, அப்புறம் எம்ஃபில் பண்ணுவாங்க. அப்படியே தொடர்ந்து படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இவங்களுக்கு கல்வியில குரு தான் கொடுக்க போறார். கன்னிராசிக்கார மாணவ மாணவியர்கள் நிச்சயமாக நன்மை அடைவீர்கள் இந்த குரு பயிற்சியில். இது எப்போலேருந்து எப்போ வரைக்கும்? அக்டோபர் பதிமூணுலேருந்து டிசம்பர் எண்டு வரைக்குமே இருக்காரு. ஸோ கன்னிக்கு வந்து பாருங்க எவ்வளோ ஸ்கோர் நம்ம கொடுக்கலாம்? கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ்.
ஸோ இதில் நைன்டி ஃபைவ் சதவீதம் வந்து சிறப்பாக தான் உங்களுக்கு இருக்கக்கூடும். இதில் உள்ள நட்சத்திரங்கள் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து வேலை செய்யும். அப்போ கன்னியில் என்னெல்லாம் நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு வரக்குள்ள இங்கே உத்திரம், அதுக்கப்புறமா அஸ்தம், அதுக்கப்புறம் உங்களுக்கு சித்திரை. அப்போ இந்த நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு கனெக்டிங்கில் எப்படி வருதுன்னா, ஏதாச்சும் ஒரு தசையோ ஒரு புத்தியோ அந்தரமோ சூட்சமோ பிராணமோ தற்பறையோ ஹோரையோ உங்களுக்கு குரு வந்துட்டாருன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அஸ்தத்தில் பிறந்திருக்கீங்க. அஸ்தத்தில் பிறந்தாலே இப்போ குரு தசை நடக்குது, குரு தசை குரு புத்தி நடக்குது, இல்லைன்னா சனி தசையில் குரு புத்தி நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குரு கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்காம போக மாட்டார். லாப குரு எப்போதுமே வந்து பாருங்க மிகச்சிறந்த ஒரு வெற்றியை வந்து கொடுப்பார். ஸோ கண்டிப்பாக இதில் வந்து பாருங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் யோகமே. இதற்கு அடுத்ததாக முக்கியமாக குழந்தை பாக்கியத்தை குரு தான் கொடுப்பார். குழந்தைக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் தாமதமாச்சு, கல்யாணமாகி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் தாமதமாச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல உங்களுக்கு குழந்தையின் மூலியமாக லாபத்தை கொடுப்பார். மேலும் உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்தை கனெக்ட் பண்ணுவார். ஸோ ஏழாம் இடம் என்பது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம். அப்போ சனி பகவான் வந்து உங்களுடைய கண்டகச்சனியை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? அப்போ கண்டகச்சனியை பார்க்கறதுனால இந்த குரு கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுவார் அவரை. அப்போ குருவின் பார்வையில் வரக்குள்ள சுபத்துவம் அடையக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக இந்த இடத்துல குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அதிசார குரு பயிற்சி கன்னிராசிக்கு பணம் வரும், பொருளாதாரம் உயரும், வாழ்க்கை சிறக்கும். ஸோ வளமான ஒரு வாழ்க்கைக்கு வந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக குரு இருப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ப்ரேயர்ஸின் மூலியமாக இந்த குருவை இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். என்ன ப்ரேயர்ஸ் பண்ணலாம்? இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க, குலதெய்வத்தை வணங்குங்க. முக்கியமாக வந்து கன்னிராசிக்காரங்கெல்லாம் வந்து பாருங்கள், மலை மீது உள்ள இவங்க ஈஸ்வர பெருமானும் மற்றும் பெருமாள் வழிபாடும், முக்கியமாக திருப்பதி வழிபாடு பண்ணுங்க. அங்கே வந்து அஸ்தம் வந்து பெருமாளுடைய கை திருக்கரங்கள். அப்போ அபய அஸ்தம் சொல்லும். அந்த அபய அஸ்தம் கொண்ட வெங்கடேஸ்வர பெருமானை வணங்கிட்டு வாங்க, நிச்சயமாக நன்மை அடைவார்கள். சித்திரை நட்சத்திரம் சக்கரத்தாழ்வார், உத்திர நட்சத்திரம் சுவாமி ஐயப்பன். ஸோ இந்த தெய்வங்கள் வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக சித்தர்கள் வழிபாடு. சித்தர்கள் உங்களுக்கு பிடித்த சித்தர்கள் பதினெட்டு சித்தர்களில் உங்கள் ராசிக்கு வரக்கூடிய சித்தர்கள்லாம் அகதீஸ்வரர் எடுத்துக்கோங்க, அகத்தியர். அப்போ அகத்தியருடைய வழிபாடு பண்ண பண்ண நிச்சயம் நன்மை அடைவீர்கள். எல்லாம் வல்ல எல்லாத்தையும் கொடுத்து அதிசார குரு பெயர்ச்சியில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.